ஆ ஆ.
ஏன் அவர் வெளியில போனார், என்ன காரணம்? ஏன்னா எல்லாருக்கும் நீங்கள் மரியாதை கொடுத்தீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஒருத்தரை கூப்பிட்டீங்க, அவங்க இது பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவர் கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் ஏடகுடமாக நடந்துச்சு. என்ன காரணம்? எதில் கோட்டை விட்றீங்க? ஏன் பிரச்சனையாச்சு?
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். அது குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கும், அது இங்கே சொல்ல முடியாது. அது எங்களுக்குள்ள ஒரு இருக்கிற ஒரு சின்ன ஒரு செல்ல சண்டை. அது அந்த நேரத்தில் போய் என்னால் சமாதானமும் படுத்த முடியல. அதை நாங்கள் பர்சனலாக பேசி தீர்த்துக்கிட்டோம்.
சார், படத்தில் மதுக்கடைகளை ஒழிக்கணும் அதெல்லாம் நல்ல கருத்தெல்லாம் சொன்னீங்க.
ஆ
உண்மையாகவே நல்லா இருந்தது. அந்த பையன்லாம் கூட நல்லா வேலை வாங்கியிருந்தீங்க. கொஞ்சம் பழைய ஸ்டைலில் இருந்தாலும் புதுசாக இருந்தது படம்.
ஓ
அது வந்து ரொம்ப பாராட்டுக்கு உரிய விஷயம். ஏன்னா எந்த இடத்துலையுமே போர் அடிக்கல படம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற ஒரு எதிர்பார்ப்பை கூட்டுனுச்சு. ஆனால் பையன் வந்து நல்லா நடிச்சிருக்காப்புல. இந்த பையனும் சரி, இந்த ஃப்ரெண்டும் சரி, பையனுக்கு எல்லா விஷயமும் தெரியுது. ஆனால் சாதின்னா என்னன்னு தெரியாம இருக்காப்புல.
ஆமாம் சார், ஜாதினா என்னன்னு தெரியாமலாம் நிறைய பசங்க இருக்காங்க இந்த ஜென்ரேஷனில். டூ தௌசண்ட் டென் கிட்ஸ் இருக்காங்க, நிஜமாக இருக்காங்க.
ஆமா, அதுக்காக தான் அதை சொல்லுவீங்கன்னு சொல்லி தான் கேட்குறேன்.
சார், முதல்ல வாழ்த்துக்கள்.
ஆ
மறைந்த டேனியல் பாலாஜி வாய்ஸ் அப்படியே எங்களுக்கு வந்து இருந்தது. ஆக்சுவலாக நீங்கள் அதை ட்ரைன் பண்ணீங்களா இல்லை நீ உங்களோட ஒரு இது நேச்சுரலே அதுதானே?
சத்தியமாக இல்லை, இல்லை இல்லை சத்தியமாக இல்லை. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரடியாக இங்கே சொல்கிறேன். இதுவரையும் ஒரு ஆயிரம் பேர் சொல்லிட்டாங்க. ஒரு பக்கம் மகிழ்ச்சி, ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞன், ஒரு நடிகன், அவரோட என்னை ஒப்பிடுறது நான் ரொம்ப பெருமைப்படுறேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சார், ஃபைட் கிளைமேக்ஸ் ஃபைட்டில் ஆறு பேரை கூப்பிட்டு வந்துட்டு மற்ற எல்லாத்தையும் அமிச்சிட்டு நீங்கள் மட்டும் ஃபைட் பண்ணீங்க.
ம்.
ஏன் ஹீரோ ஆறு பேர் கூட ஃபைட் பண்ணால் ஒத்துக்க மாட்டாங்கன்னு தனியாக ஃபைட் பண்ணீங்களா?
அப்படி இல்லை, ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தை அட்டாக் பண்ண போது எதுக்கு ஆடுகள்லாம்? அதனால ஆட்டுக்குட்டிகளை அமுச்சிட்டு ரெண்டு சிங்கமும் சண்டை போடுற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறேன். அதனால அது ஒரு சின்ன ஒரு காமெடியாக பண்ண ட்ரை பண்ண அந்த இடத்துல. ஏன்னா இங்கே ஜிம் பாய்ஸ்லாம் யாரும் இருந்திருக்க மாட்டாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்களே அந்த கூட சுற்றிட்டு இருக்கிறவங்கள வந்து அப்படி பண்ணி சரி நீங்களாம் போங்க அப்படின்னு அமுச்சு விட்டு ஒரு டிஃப்ரெண்ட்.
இல்ல, ஆனா பிரசிடென்ட் பிரசிடென்ட் அவரே இறங்கி அடிப்பாரு. பிரசிடென்ட் அவரே இறங்கி அடிப்பாரு.
ஆமாம், யாரு மேலே அதிகமாக அன்பு இருக்கு, எதிரின்னு தோணும், அவங்க மேலே அன்பு அதிகமாக இருக்கும். சம்டைம் அவங்கள நேரடியாக அடிக்கலாமே, அடித்து பார்க்கலாமேன்னு ஒரு ஆர்வம் வரும் கண்டிப்பாக.
அது மாதிரி ஒரு விஷயம், ஹெல்மெட் ஃப்ரீயா கொடுங்கன்னு சொன்னது ரொம்ப நல்ல விஷயம்.
ஓ, ரொம்ப நன்றி.
ஏன்னா எங்க பார்த்தாலும் நின்று நின்று பிடிக்கிறாங்க. சில இடத்துல போலீஸ்காரங்களே கொடுக்குறாங்க, கவர்மெண்ட்டே கொடுக்க சொன்னீங்களே, எதை தான் ஃப்ரீ கொடுக்குறீங்க அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருந்தது அந்த கருத்து.
கண்டிப்பாக சார், அரசாங்கத்துக்கு சொல்ல வேண்டியது நிறைய இருக்கு.
வாழ்த்துக்கள்.
ஆனால் எல்லாத்தையும் ஒரே படத்தில் சொல்ல முடியாது. அடுத்தடுத்த படைப்புகளில் நிச்சயமாக வேறு வேறு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் சொல்லுவோம்.
நீங்கள் எங்கே பாதிக்கப்பட்டீங்க?
பா கௌதமனோட தம்பிங்கிறதுனால இந்த கௌதமன் பெரிய இயக்குனர், அரசியல் பிரபலம் கூட, அவரோட தம்பிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு கருத்து சொல்ற படமா எடுக்கணும்னு ஃபீல் பண்ணி
வடமலை மகன்றதால நான் இப்படி இருக்கேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து மிகச்சிறந்த போராளி, தமிழ் தேசிய போராளி, கம்யூனிஸ்ட்வாதி. அதனால தான் ரஷ்யன் லீடர் நேம் எனக்கு வச்சுருக்காங்க, லெனின்.
இல்லைங்க.
அப்பாவோட பேரை நான் இணைச்சிக்கிட்டேன். ஏன்னா அப்பா இல்லாமல் நம்ம இல்லை.
நான் படித்தது வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும் அரசு பள்ளிக்கூடத்தில் தான் படித்தேன். அப்புறம் கல்லூரி முதுகலை தமிழ் இலக்கியம் பச்சையப்பன் கல்லூரி, லயோலா கல்லூரியில் நான் படித்தேன். அப்போ அது வந்து கவர்மெண்ட் எய்டட் காலேஜ், அரசாங்கம் தான் அந்த பேராசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம் தராங்க. இப்போ நான் வந்து மோஸ்ட்லி படித்தது அரசு நிறுவனங்களில். அப்போது மக்களோட வரி பணத்தில் நான் படிச்சிருக்கேன். எல்லாம் எல்லா எல்லா ஜாதிக்காரங்களும் வரி பணம் கொடுக்குறாங்க, எல்லா மதத்துல இருந்து கொடுக்குறாங்க, எல்லா மக்களும் வந்து அரசுக்கு வந்து வரி பணம் கொடுக்குறாங்க. அதுல இருந்து தான் நான் வந்து இன்னும் சொல்ல போனா அரசு விடுதியில தங்கி படித்தேன் பன்னெண்டாவது வரையும். அப்போ மக்களோட ரத்தம் என் உடம்புல ஓடுது. ஸோ அந்த மக்களுக்காக நான் கடைசி வரையும் என்னோட படைப்பு மூலமாகவோ அல்லது நான் எப்போ என்ன நினைக்கிறேனோ என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை துணிஞ்சு மக்களுக்காக செஞ்சுக்கிட்டே இருப்பேன்.
இல்லை, அது புரிஞ்சுது. மொதல் படமே அண்ணன் மாதிரி காதல் படம் மட்டுமா எடுக்காம கருத்தா மிக்க படமாவும் எடுத்திருக்கீங்க.
அது ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி
அதுக்காக வாழ்த்துக்கள்.
உங்க அப்பா வந்து தமிழ் தேசியம் வந்து அவ்வளோ பெரிய கொள்கை, பெரிய பெரிய தலைவர்களுக்கெல்லாம் அவர் வந்து ரொம்ப நண்பராக தான் இருந்தார்.
சார். ரொம்ப
இந்த படத்துல ஒரு குறியீடு, ஒரு போட்டோ கூட எங்கேயுமே இல்லை.
எதுக்கு பழையன கழிதலும் புதியன பூதலும் இயல்பனவே அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லியிருக்காரு.
என் அப்பாவோட தான் பையன் சொல்ல வேண்டாம்.
எதுக்கு அது? அவங்க அவங்க வாழ்ந்துட்டு அவங்க போராடிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்றத காட்டினாவே போதும். அது பின்னாடி வந்து மூணு நாலு தலைகளை வச்சுக்கிட்டு அவங்க வழி வரும். மக்களுக்கு தேவை வந்து அடிப்படை தேவை, உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம். அது செய்யறதுக்கு எதுக்குங்க ஐநூறு ஆண்டு கால வரலாறு பேசணும்? அதுக்கு எதுக்கு வந்து ஆட்சியை வந்து பயன்படுத்தி கொள்ளையடிக்கணும்? மக்களுக்கு தேவையானதை செய்யறதுக்கு மனசு இல்லாதவர்கள் இருக்கிற இந்த உலகத்துல பார்க்கும்போது வேதனையா இருக்கு. அதனால அந்த வரலாறோ முன்னோர்கள் இப்படிலாம் வந்து மக்களுக்கு போராடினாங்கன்ற விஷயமோ தேவையில்ல. இப்ப சமகாலத்துல அதாவது அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருக்காரு, நீ பட்டறை கல்லானால் அடி வாங்கு, சுத்தி ஆனால் அடி கொடு அப்படின்னு இருக்காரு. நீங்க சுத்தியா பட்டறை கல்லா அப்படின்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். அதை தாண்டி ஒரு குடும்பத்துக்கே ஒரு தலைவர் இருக்கார். ஆனா கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் எவ்வளவு பேர் இருக்காங்க? பன்னெண்டு கோடி மக்கள் இருக்காங்க இல்லையா? பன்னெண்டு கோடி மக்களுக்கு வெறும் பத்து தலைவர்கள் தான் இருக்காங்க. அந்த பத்து தலைவர்களும் மக்களுக்கு என்ன செய்யறாங்க? பத்தாது. இப்ப நிறைய தலைவர்கள் உருவாகணும். அதனாலதான் இந்த படத்துல வந்து ஆசிரியர் கூட வருங்கால முதலமைச்சர் உதயா, வருங்கால பாராளுமன்ற உறுப்பினர், வருங்கால சட்டமன்ற உறுப்பினர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அப்படிலாம் சொல்லி சொல்ல வச்சிருக்கேன். இப்போ இங்கே நிறைய மக்களை காக்கிறதுக்கு நிறைய லீடர்ஸ் தேவை. அப்படி ஒரு நல்ல லீடர்ஸை உருவாக்கணும். ஆ வந்துடுறேன். அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல பொறுப்புல சரியான நபராகிய நீ அமரவில்லை என்றால் அங்க தவறான வந்து உட்காருவான், விட்டு தராத அப்படின்றார். அப்போ நம்ம வந்து நம்ம தான் கையில் எடுக்கணும்.
கொலையில
அப்ப வருங்கால முதலமைச்சர் உதயான்றதை நீங்க இந்த படத்துல சொல்லிட்டீங்க.
எந்த உதயாவை கேட்குறீங்க?
இல்ல இப்ப சொல்லிட்டீங்கல்ல தான் அடுத்த முதலமைச்சர்.
உதயான்ற பேர் வந்து ஒருத்தருக்கு தனிப்பட்ட உரிமமா?
அப்படி இல்ல, குறிப்பா அந்த பேரை வச்சிருக்கீங்களா?
இல்ல, எல்லா கட்சியிலையும் உதய அப்படி கிடையாது. உதயான்றது நான் எப்பவுமே சூரியனை வணங்குவேன், ஓகேங்களா? டெய்லி காலைல நம்ம முன்னோர்கள் வந்து சூரிய வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த சூரியன் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலாக அந்த உதயா அப்படின்ற சொல் அந்த ஒரு அழகா பட்டுச்சு. அதனால நான் யதார்த்தமா தான் வச்சேன்.
நீங்க திரும்பியும் அந்த கட்சிக்கே சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு.
வரலாறு
எது
உதயாங்கிறீங்க, சூரியன்ங்கிறீங்க.
ஆமா, சூரியன் வணங்குறீங்க, உதயா பேரு
ஏங்க சூ சரி, சூரியன் இல்லாம வாழ முடியுமா? வெளிச்சம் இல்லாம வாழ முடியுமா? <laughs> அது ஒவ்வொருத்தரும் யார் எதை வேணாலும் பேரா குறியீடா வச்சுக்கலாமே தவிர, உண்மையாவே வந்து இறை வழிபாட்டுல சூரிய வழிபாடு நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சது. ஸோ உதய்
வரலாறு வரலாறு தெரியாம உள்ள வர முடியாது. புதிய நக்கடிதல் நீங்க சொன்னீங்க.
ம்
வரலாறு தெரியாம எப்படி போராட்டம் போடுவீங்க?
நீங்க பொதுமக்களுக்கு, பாமர மக்களுக்கு நீங்க பாடம் நடத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
புதுசா புதுசா ஒருத்தவங்க வரணும்னு சொல்றீங்க, பின்னாடி தெரியாம முன்னாடி வந்து எப்படி நிப்பீங்க?
ஆமா, வர்றவங்களுக்கு வரலாறு தெரியலாம்.
அப்படின்னா நீங்க அப்துல் கலாம் ஐயாவே நீங்க சொல்லியிருக்க கூடாது.
அதாவது நான் என்ன சொல்றேன், வர்றவங்களுக்கு வரலாறு தெரியலாம், பாமர மக்களுக்கு வயிற்றுக்கு சோறு தான் வேணும், அவங்களுக்கு வரலாறு தேவையில்லைன்னு சொல்ல வரேன்.
அப்ப மூணு வேளை சோறு போட்டு
அவங்களுக்கு வாங்க உட்காருங்க, வரலாறு என்ன தெரியுமா, யார் யார் எந்தெந்த காலகட்டத்தில் ஆண்டாங்க தெரியுமா, யார் யார் படையெடுத்து வந்தாங்க தெரியுமா, அவங்கெல்லாம் எப்படி நன்மை செ நீ எங்க நீங்க என்னங்க நன்மை செய்றீங்க, அதுதாங்க நமக்கு வேணும். நம்ம என்ன சொல்ல,
மூணு வேளை சோறு போட்டா கார்பரேட் வந்து உள்ள வந்துட்டாங்கன்னா வாங்கி சாப்பாடு சாப்பிட்டு கும்னு உட்காந்துடலாமா?
காரு வந்து ஆஹா சோறு போட சொல்ல, சோறு சாப்பிட வழிவகை பண்ண சொல்றேன். மீன் பிடிக்கிறத விட, மீன் சோறு போடுறதை விட மீன் பிடிக்க கத்துத்தர சொல்றேன்.
அதானே நானும் சொல்றேன்.
ஒரு மன்னனோட ஒரு மன்னனோட பொறுப்பு என்ன? மக்களை பாதுகாக்கிறது. இப்ப மன்னன் அப்படின்ற பேருக்கு பதிலாக இப்ப அரசாங்கம், அரசு, முதலமைச்சர்னு வந்திருக்கு. ஸோ ஒரு மன்னன் வந்து மக்களை பாதுகாக்கணும், பாதுகாக்கிற மாதிரி ஒரு மன்னன் வேணும்.
இப்ப இல்ல, அதை தானே சொல்ல வரீங்க.
எது இருக்காங்களா நீங்க சொல்லுங்க.
இப்ப இல்ல இல்ல நீங்க கேக்குறீங்க.
நான் நான் அதே தான் நான் கேட்கிறேன்.
அப்ப மூணு வேளை சோறு போடுறாங்க நீங்க ஒத்துக்கிறீங்களா?
இல்ல நான் கேட்கிறேன், இருக்காங்களா நீங்க சொல்லுங்க.
இப்போ இப்போ நடக்கிற ஆட்சி மூணு வேளை சோறு போடுறாங்களா தான் நாங்க கேக்குறோம்.
இருக்க போய் தானே பேசிட்டு இருக்கோம்.
நீங்க திருப்பி எங்களை கேட்டா எப்படி?
எது எல்லாருக்கும் சோறு கிடைக்குதுங்களா?
இப்ப நீங்க மூணு வேளை சோறு போட்டா
எல்லாருக்கும் கல்வி கிடைக்குதுங்களா?
போன ஆட்சியில கிடைச்சி
எல்லாருக்கும் மருத்துவம் கிடைக்குதுங்களா? எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்குதுங்களா? ஒரு குடும்பத்துல ஒருத்தர் நல்லா இருந்தாவே அந்த அஞ்சு பேரை பாதுகாக்கலாம். எத்தனை குடும்பம் இன்னைக்கு எவ்வளவு முன்னாடிலாம் வந்து தெருவுல நாய் அடைஞ்சிருக்கும் ரோட்ல போகும்போது, இல்ல நாய் அடிபட்டு கிடக்கும், இழுத்து ஓரமா விட்டு போவோம். இப்ப மனுஷன் தெருவுல கிடக்கான், மனுஷன் அடிபட்டு கிடக்கான், கண்டுக்க ஆள் இல்ல.
சார் சார் இந்தியன் எக்கனாமில முந்தானேத்து உள்ள பேப்பரை கூட நான் எடுத்து தரேன். இங்க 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 ஒருத்தனோட மாத சம்பளம் வந்து முன்னாடி ரெண்டாயிரம் ரூபாய், பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் இன்னைக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டா இருக்கு. எல்லா நீங்க சென்னையில இருக்க அத்தனை ஷாப்லயும் பாத்தீங்கன்னா ஆட்கள் தேவைன்னு போர்டு போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து ஓன் பிஸ்னஸ் ஆகி பானிபூரி கடை கூட ஓன் பிஸ்னஸ் ஆகி போடலாம். பிஸ்னஸ் மைண்டு எல்லாருமே மாறிட்டாங்க. ஸோ இப்படி இருக்கும் போதுதான் தமிழகம் வந்து வளர்ச்சியாக அடைத்திருக்குன்னு கீழ் நோக்கி போவே இல்லை. கீழ் நோக்கி போனா பஞ்சத்துலயும் பர ஏதோ கீழ் நோக்கி போயிருக்கலாம். அப்படி போல நான் ஆர்டிக்கல் படிச்சனால உங்ககிட்ட நான் சொல்றேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நீங்க சொல்றது நல்லது. மேக்சிமம் வந்து மேல் நோக்கி தான் போயிட்டு இருக்கு, முழுவதுமா மேல் நோக்கி போகணுன்றதுதான் நம்மளோட எண்ணம்.
சார், இந்த படத்துல ஹீரோ குடும்பம் டைரக்டர் நம்ம தம்பி ஹீரோயின் மாத்திரம் சீனியர், நம்ம இதுல இருந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்க மாதிரி இருக்காங்களா? அழகா இருக்கு, எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? எந்த படம் பார்த்தீங்க?
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறேன். இந்த படம் வந்து ஒரு அஞ்சு கோடி ரூபா பட்ஜெட்டில் ஒரு பெரிய நிறுவனம், ஒரு பெரிய கதாநாயகன் நடிக்கிறதா இருந்தது. இதில் சத்தியமாக நான் வில்லனா நடிக்கிறதாவும் இல்லை, எந்த கதாபாத்திரமும் இல்லை. அந்த ப்ரொடியூசரு அந்த பெரிய ஹீரோவுக்கு செக் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க வந்தார் ஒரு கோடம்பாக்கத்தில் ஒரு அலுவலகத்தில். அவர் லெனின் கதை சொன்னீங்க நல்லா இருக்கு, நான் பவுண்டட் படிச்சுட்டு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. இவர் வந்தவர் ரொம்ப நெடுந்தூரத்துலேருந்து வரவர். என்ன நான் முத முத செக் அட்வான்ஸ் கொடுக்க வரேன், பத்து இருபது லட்ச ரூபா கொடுக்க வரேன், அவர் வேணான்ட்டாரு. இல்லைங்க நம்ம வேற ஹீரோ வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு இப்படி படிப்படியாக மாறி ஒரு கட்டத்தில் தொய்வாக போய் நீர்த்து போச்சு. இப்போ பத்து வருஷமா படம் பண்ணுறேன் படம் பண்ணுறேன் படம் பண்ணுறேன் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் இவன் படம் பண்ணுவோம் பண்ணுன்னு சொல்லி ஊரை சுற்றிட்டு தான் வந்துட்டு இருப்பான், இவன்லாம் நம்பாதீங்க அப்படின்னு என் மேலே வந்து என் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் என்னோட உறவினர்களுக்கும் பெரிய அவநம்பிக்கை வந்துருச்சு. சரி, இது எப்படியாவது பண்ணி ஆகணும்னு ஒரு முடிவு எடுத்து பண்ணது தான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் இந்த படம். அப்போ எனக்கு தேவை ஆர்டிஸ்ட்டு ஆர்டிஸ்ட்டு கேட்டால் சம் மூச்சு விட கூட காசு கேட்பாங்க. அப்போ வில்லனா நம்மளே பண்ணிடலாம், அப்போ ஹீரோவா யார் பண்ணலாம்? ஆக்சுவலி அந்த ஹீரோ கேரக்டர் தான் என் கேரக்டர். அதை வந்து என்னோட நண்பருக்கு நான் பகிர்ந்து கொடுத்துட்டேன், நீங்கள் நடித்தா நல்லாயிருக்கும், வில்லனா பண்ணுறதுக்கு அந்த ஸ்கில் வந்து எல்லாருக்கும் இருக்குமா தெரியாது, நான் எழுதின மாதிரியே வரணும் அப்படின்றதுக்காக நான் வில்லனா நடிச்சேனே தவிர நான் வில்லன் கிடையாது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அப்புறம் வந்து ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், சின்ன பையன் ரெண்டு பேர் இதில் ஒருத்தர் கேரக்டர் சூஸ் பண்ணிட்டேன், இன்னொரு கேரக்டர் தேடிட்டு இருந்தேன். அப்போ இவங்க சொன்னாங்க, பையனை காமிச்சு சொன்னாங்க, இவனை நடிக்க வைங்க அப்படின்னாங்க. சரி, ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு சீனை காமிச்சு இந்த ஓப்பனிங்கில் நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், சாராயத்தை விற்று மக்களை கொன்று அதில் வர ப்ராஃபிட்டை வச்சு தான் நாட்டை டெவலப் பண்ணணும்னு எந்த ஒரு சட்டம் சார் சொல்லிச்சு அப்படின்னு நான் கேட்டதை கொடுத்துட்டு நான் ரெடி அப்படின்னு சொன்னால், சரி பேசி அதே மாதிரியே பேசி காமிச்சா சரி நடுறா அப்படின்ட்டு அவ்வளோதான். அதே மாதிரி மெகாலி மீனாட்சி வந்து சத்தியமாக நான் முன்ன பின்ன பார்த்ததே இல்லை. ஒரு பொண்ணை சூஸ் பண்ணி வச்சுருந்தேன், நேரில் பார்க்கல, இந்த பொண்ணு ஓகே அப்படின்ட்டு நேரில் வர வச்சு பார்த்தா அது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இது ஃபோட்டோவும். நாளைக்கு ஷூட்டிங்கு, ஏம்மா இப்படி பண்ண? நாளைக்கு ஷூட்டிங்கு, நைட்டோட நைட்டாக கிளம்பணும், ஈவினிங் மதியம் பன்னெண்டு மணிக்கு அந்த பொண்ணு ரிஜெக்ட் ஆகுது. தீனா மாஸ்டர் கொரியோகிராஃபராக சூஸ் பண்ணிட்டேன். மாஸ்டர் இந்த மாதிரி ஆச்சு, நான் ஒரு வாரம் ஷூட்டிங் த சார் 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 படம் இத்தனை வருஷம் போராடி நீங்கள் பண்ணுறீங்க சார், அது சின்ன படமோ பெரிய படமோ, நாளைக்கு ஷூட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, நிற்கக்கூடாது, இருங்க சார் நான் ஒரு பொண்ணு அனுப்புகிறேன். ரீசனை சொன்னேன் எதனால்னு. டப்புன்னு உட்காந்துருக்கேன், மூணு மணிக்கு இவங்க வந்து ஆஃபீஸ் முன்னாடி எனக்கு கால் பண்ணாங்க. ஒரு பொண்ணு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க சார். ஹலோ நான் மெகாலி பேசுகிறேன், உங்கள் லொக்கேஷன் கொஞ்சம் அனுப்புங்க, தீனா மாஸ்டர் சொல்லுச்சு அப்படி. சரி நான் உங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டேன், நான் இங்கே வந்துச்சு அப்படின்னாங்க. ஓ வந்துட்டாங்களா? மேலே நான் செகண்ட் ஃப்ளோர் ஆஃபீஸு, கார் வந்து நின்றுது, மேலே இருந்து பார்க்குறேன், இவங்க டோரை இறங்கி அப்படி அப்படி திரும்பி சாத்திட்டு இப்படி மூவ் பண்ணாங்க. பா டீச்சர் கிடச்சிட்டாங்கடா, ஏய் நாளைக்கு ஷூட்டிங் போகலாம்டா அப்படின்னு மேலே வந்து கடகடன்னு அக்ரிமெண்ட் போட்டு அன்னைக்கு நைட்டோ நைட்டாக கிளம்பி மறுநாள் போய் நான் ஃபஸ்ட்டு சாங் தான் எடுத்தேன். ஸோ நான் வந்து ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்தேன். அந்த ஜென்ரேட்டர் கின்ரேட்டர்லாம் மலைக்கு தூக்கிட்டு போகணும், சாப்பாடுலாம் தூக்கிட்டு போகணும், அந்த வேலையெல்லாம் நான் ஃபஸ்ட் நாளே ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட் நாள் அப்பா சக்ஸஸ்ஃபுல்லாக படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இவங்கள நான் இவங்ககிட்ட பேசுறதுக்கே மூணு ஆறு நாள் ஆச்சு. ஏன்னா கொரியோகிராஃபர் தான் வந்து டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி தான்.
உங்களுக்கு எத்தனை தேட்டர் சார் கிடைச்சிருக்கு?
மகிழ்ச்சியான கேள்வி. சென்னையில் ஏதோ பன்னெண்டு தேட்டர்னு சொன்னாங்க. ஃப்ரைடே பிக்சர் ஜின்னாபாய் தான் ரிலீஸ் பண்ணுறாரு படத்தை. அது நான் சொன்னேன், நாலு தேட்டரில் போட்டாலும் நாலு நாலு ஷோ போடுங்க, இது மக்களுக்கு கொண்டு போய் சேர வேண்டிய. அதுலேயே லோக்கல் தேட்டர் ரோஹிணி மாதிரி உள்ள தேட்டரில், லோக்கல் தேட்டர்னு சொல்லக்கூடாது, அந்த எல்லா பொதுமக்களும் இயல்பாக போய் பார்க்குற மாதிரி தேவிகர் மாதிரி ரோஹிணி இந்த மாதிரியான தேட்டர்கள், திருவெற்றியூர், பாடி, சிவசக்தி, இந்த மாதிரி தேட்டர் போடுங்க. மக்கள் வந்து இயல்பா நாலு ஷோ போய் பார்க்குற மாதிரி நாலு நாலு ஷோ சிம்பிளான தேட்டரில் போடுங்கன்னா அவர் மால்லெல்லாம் போட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு ஷோ அப்படி தான் தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
படத்துல ஜாதியை தாண்டி இந்த ஜோதிடம்லாம் சொல்லியிருக்கீங்க, உங்களுக்கு அது மேல நம்பிக்கை கிடையாதா?
ஆமாம், இல் அதாவது என்னன்னா
இல்ல உண்மையிலேயே ஜோதிடம்ன்றது உண்மையா, இல்ல அவனுங்கெல்லாம் டுபாகோரா?
நான் சொல்கிறேன், இல்லை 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 நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் ஜோதிடம் பியோர் சயின்ஸு. ஆனால் ஜோதிடம் சொல்கிறவங்க பியோரான ஜோதிடர்கள் மிக குறைவு. அது சரியான நபர்கள். ஏன்னா முன்னோர்கள் வந்து எண் கணிதப்படி கணிச்சு வச்சிருக்காங்க. ஸோ ஜோதிடம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். அது எல்லாத்துக்கும் இயற்கையிலிருந்து சயின்ஸ்ல இருந்து உருவாக்கப்பட்டது தான் ஜோதிடம். அது ஒன்றும் மூட நம்பிக்கைன்னு அவ்வளோ சொல்லிடலாம் முடியாது. ஆனால் மூடர்கள் பேச்சு, அதாவது எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்றதான்.
அதாவது ரிப்போர்ட்டர்ல பாலாவும் இருக்கிற மாதிரி, ரிப்போர்ட்டர்ல
ஆ
என் பேர் வந்துருச்சு, என் பேர் வந்துருச்சு.
பாலாவும் இருக்கிற மாதிரி.
இல்ல நீங்க அது ஜோதிடம் எண் கணிதம்லாம் சொன்னீங்க, அதுல கரெக்டா இது நிர்ணயம் பண்ணா நடக்கும்னு நினைக்கிறீங்களான்னு தான் கேக்குறேன்.
ஆமா, நம்பி நீங்க உங்களை நம்புறீங்கல்ல, நீங்க எதை நம்புறீங்களோ அதுதான் நடக்கும்.
சார் டைரக்டர் சார், நல்ல படம் கொடுத்துருக்கீங்க.
ஆ
நாளைய எம்பிங்கிறீங்க, நாளைய எம்எல்ஏங்கிறீங்க, நாளைய பத்திரிகையாளர், நாளைய வக்கீல்லாம் சொல்லலையே.
ஆ அடுத்த படத்துல செகண்ட் பார்ட் இது எடுக்கிறேன், சிட்டி சப்ஜெக்டா பண்றேன், அதில் நிறைய சொல்ல போறோம். அதில் நிச்சயமா நீங்க சொன்ன மாதிரி
ஏ ஓகே சார், ப்ரொடியூசர் மேடம் நீங்க வந்துருங்க.
இந்த படத்துல ஒரு ஜாதிக்கு
ஒரு நிமிஷம்
ஆ சரி, பேசுங்க.
ஒரு ஜாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணணுங்கிற கருத்தை சொல்லியிருக்கீங்களா?
ஐயா.
ஒரு ஜாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணணுங்கிற கருத்தை சொல்லியிருக்கீங்களா?
இல்லைங்க ஐயா, நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க, ஒரே ஜாதியிலே முரண்பாடு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அந்த ஏற்றத்தாழ்வு கலையணுன்றது தான் அந்த அந்த காட்சி கம்பாரிசன் நான் வச்சேன். ஒரே ஜாதியிலேயே என் பொண்ணுக்கு நூறு ஏக்கர் சொத்து இருக்கு, அவனுக்கு என்ன இருக்கு, ஆஹ் பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருப்பாரு. ஒரு காட்சி பார்த்துருப்பீங்க இல்லையா? ஒரே ஜாதியிலேயே
இல்லையே. அந்த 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 காட்சியை கன்வின்ஸ் பண்ணிட்டீங்களே.
கத்துட்டான் கத்துட்டான்.
என்ன என்ன கன்வின்ஸ் பண்ண?
ஏடா நீ படிக்காம எப்படி அவளை லவ் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்களே?
இப்ப நீங்க கேட்கிற கேள்வி உங்களை கன்வின்ஸ் பண்றேன்ல, அது மாதிரி எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணாதான் புரியும்.
இல்லை இல்லை, நான் நான் சொல்றது நீங்க சொன்னீங்களா ஒரு கருத்து, அந்த கருத்து இல்லையே.
ஆமா
கருத்து எப்படின்னா ஒரு ஜாதியில நல்லா படிச்சு ஒழுங்கா இது பண்ணி கல்யாணம் பண்ணுங்கன்னு தான் சொல்றீங்க.
ஆமா
ஜாதி விட்டு ஜாதின்னு சொல்லலையே.
ஆமா அல்ல இல்ல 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 நீ பொதுவாகவே நீ படிச்சு முன்னுக்கு வந்தீங்கன்னா உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அவ்வளவுதான்.
அதான் கேட்டேன்.
உன் ஜாதியிலே பொண்ணு கிடைக்கும், இதே பொண்ணு கிடைக்கும் அப்படின்லாம் அவர் சொல்லவே இல்லை.
இல்லை இல்லை, நான் சொல்றது வந்து நீங்க இந்த படத்துல வந்து கலப்பின இதை நீங்க ஆதரிக்கல,
இல்லையே, கலப்பினன்றது ஆதரிக்கிறதும் நிராகரிக்கிறதும் ஒரு இயக்குனர் கையிலயோ ஒரு படைப்பு கையிலயோ இல்ல. கருத்தை மட்டும்தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர கதையில தான் நான் சொல்றேன்.
கதையில கதையில தானே கேட்டேன். ம்
இப்போ நீங்க ஒரு பொண்ணை வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உணர்வு இருந்தா நீங்க தாராளமா செய்யலாம்.
ஓகேங்களா? உங்களுக்கு வந்து சமதர்ம கொள்கையோட நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு விருப்பப்படுறீங்கன்னா நீங்க பண்ணிக்கோங்க. ஆனா நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, பெத்தவங்க சம்மதத்தோட பண்ணுங்க, பின்னாடி ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்றதை தெளிவா சொல்லியிருக்கேன். எல்லாத்துக்கும் டெஃபினிஷன் அந்த காட்சிகள்ல இருக்கு. ஏன்னா நான் வந்து முத படம் பண்றேன், நான் ஆயிரம் கோடியில நான் படம் பண்ணுவேன், கண்டிப்பா பண்ணுவேன். ஹாலிவுட் ஸ்டைலில் படம் பண்ண தான் போறேன். இப்போ அடுத்த படமே அப்படிதான் இருக்கும், மேக்கிங்கு வேற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து எல்லா ஜானர்லையும் படம் பண்ற ஒரு டேரக்டர். ஸோ என்னன்னா, மொத படம் சாமிக்கு, மக்களுக்கு, மக்கள் தான் சாமி.
அதான்
மக்களுக்கு இப்போ யா நான் எவ்வளோ பெரிய படம் பண்ணாலும் யாரு போட்ட கோடு லெனின் வடமலை தான் சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்ல படைப்பை இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் மொத பாட்டு சாமி பாட்டு போடுவாங்க. தேட்டர்லாம் வந்து படம் போட்டாங்க ஊரில் அப்படின்னா மொத பாட்டு சாமி பாட்டு போடுவாங்க. அப்ப நான் எடுக்கிற மொத படம் வந்து வாழ்க்கையில் மக்கள், பொதுமக்கள், பத்திரிகை நிருபர்கள் யாரும் மறக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு படைப்பு செய்யணும். மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சிருக்காண்டா அப்படின்றத ஆழமாக போய் பதியணும். என்னோட உணர்வுகள் மொத்தமும் இதில் வெளிப்படணும். இந்த படத்தை பார்த்தா நான் யாரு அப்படின்னு தெரியும்.
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் பேச
நீ நீ ஒரே நிமிஷம், நீ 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 படிக்கிற புத்தகத்தை சொல்லு, நீ யாருன்னு சொல்றேன். உன் நண்பர்களை பத்தி சொல்லு, நீ யாருன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்தை பார்த்தா நான் யாருன்னு தெரியும் மக்களுக்கு. நன்றி, வணக்கம்.
ப்ரொடியூசர் ப்ரொடியூசர்
சொல்லுங்க, படம் எடுத்தீங்க, ஃபீல் எப்படி, எப்படி ரிலீஸ் பண்ண போறீங்க?
இந்த படம் வந்து எடுத்தது வந்து ஆக்சுவலாக பிளான்டாலாம் வந்து படத்தில் நான் வந்து நான் நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணணும், இந்த படம் வந்து நான் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகணும் அப்படிங்கிற ஐடியாலலாம் நான் வந்து ஆக்சுவலாக இதுக்குள்ளே வரலை. எனக்கு சினிமாக்குள்ளேயே சினிமா நாலேஜே எனக்கு கிடையாது, சினிமா பேக்ரவுண்டில் சினிமா நாலேஜே எனக்கு கிடையாது. நான் சும்மா கூட வந்து டிவி முன்னாடி உட்காராத ஒரு ஆள். ஆனால் இன்னைக்கு வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா டைரக்டரோட இது வந்து முயற்சி, இத்தனை வருஷத்தோட முயற்சி வந்து வெளியில வரணும். அவரோட இது எ- எங்க போனாலும் இவர் இத்தனை வருஷமா வந்து மூவி பண்ணணும் பண்ணணும் அப்படிங்கிற இதுல இருந்து இத்தனை வருஷமா வந்து he was ஒரு ஒரு ப்ரொடியூசருக்காக ஹண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அப்படி இருக்கும்போது எல்லாருமே கேட்டது வந்து உங்களோட ஃபுட் பிரிண்ட் என்ன, உங்களோட ஃபர்ஸ்ட் மூவி என்ன அப்படிங்கிறத ரிப்பீட்டடாக கேட்டுட்டே இருந்ததுனால ஓகே இந்த படம் வந்து லோ பட்ஜெட்டுங்கிறதுனால இது இது அவரோட ஃபுட் பிரிண்ட்டாக இருக்கட்டும், இதோட ஃபர்ஸ்ட் படமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப வந்து சிரமப்பட்டு இந்த ஒரு முயற்சியை நான் எடுத்தது. படம் முடிச்சுட்டு வெளியில வந்ததே எனக்கு ஒரு நைட் மாதிரி தான். எப்படி முடிச்சேன், இன்னைக்கு வந்து ரிலீஸ் வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறதே வந்து நம்ப முடியாத ஒரு விஷயம். டிஸ்ட்ரிபியூட்டர் சாரோட சப்போர்ட்ல வந்து இவ்வளோ வரைக்கும் வந்திருக்கு.
மேடம், படத்துல நீங்க ப்ரொடியூசருங்கனால உங்க கேரக்டரை ஜாஸ்தி பண்ண சொல்லி கேட்டீங்களோ? பொதுவா வில்லன் மனைவிக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் இருக்கு, அது படத்துல இருக்குது.
ஆக்சுவலா இல்லை, ஆக்சுவலாக வந்து அஹ், எனக்கு அழுக வராது, நான் அழுததில்லை. இந்த படத்துல வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து அந்த ரோல் ப்ளே பண்ண வேண்டியவங்களுக்கு வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. என்கிட்ட பட்ஜெட் இல்லை கொடுக்கறதுக்கு. நான் வெறும் வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்கன்ட்டு நான் ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன் டைரக்டர் சார்கிட்ட. பட் அவர் வந்து இல்லை அப்படி பண்ண முடியாது, கிளைமேக்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன், அதனால ஒய்ஃப் கேரக்டர் தேவை அப்படி. அப்போது இன்னொருத்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கும் இந்த உதயா கேரக்டருக்கும் ஃபேஸ் வந்து செட் ஆகலை, உங்களது வந்து ரிசம்பிள் ஆகும், மக்கள் அக்செப்ட் பண்ணிப்பாங்க, அதனால ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி வேற வழி இல்லாமல் லாஸ்ட் டே ஷெடியூலில் ஒரு நாளில் ப்ளே பண்ணது. அழுக வரலங்கிறதுனால கிளைமேக்ஸில் வந்து என்னை கீழே விழுந்துட சொல்லிட்டாங்க. அதனால
இப்போ அழுகாம இருக்கீங்களா?
Music director sir.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜெயக்குமார், இசையமைப்பாளர். நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸாக அந்த ஃபீல்டில் எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ்க்கும் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். குறிப்பாக இசைஞானி அவர் கூட ஒர்க் பண்ணதை ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இந்த படம் வந்து லெனின் நண்பரை வந்து தற்செயலாக ஒரு நண்பர் அறிமுகப்படுத்தினார். அவர் வந்து என்னோடய ஸ்டுடியோவுக்கு வந்து இது மாதிரி ஒரு குத்து பாட்டு ஒன்று பண்ண படத்துக்கு பண்ணுறீங்களான்னு கேட்டார். ஓகே சார் பண்ணலாம். ஒரு சவுந்தரன் சார் மூணு பாடல்கள் பண்ணியிருக்காரு, அவரோட சம்மதத்தோடு பண்ணலான்னு சொன்னால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு குத்துப்பாட்டு பண்ணி புதையல் பண்ணை பாட்டை ரெக்கார்ட் பண்ணோம். அதை பாட வந்து என்னோடய பொண்ணு சூப்பர் சிங்கர் சஜினின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கிளைமேக்ஸில் ஒரு மெசேஜ் சாங் இருக்குது, அதை வந்து ஒரு ரேப் ஸ்டைலில் பண்ணலாமா, பண்ண முடியுமா? ஓகே சார் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரேப் டியூனு போட்டு, அப்போ என் பையனும் கீபோர்டு கிட்டார்லாம் வச்சுப்பான், கீர்த்தி வாசன் சொல்லிட்டு, அவனை ஒரு ட்ராக் பாட வச்சேன். அந்த பாட அதான் ரத்தம் தேடி ஓடு பாட வச்சு டைரக்டர் சாருக்கு அனுப்பிச்சேன். நல்லா இருக்குது அந்த வாய்ஸ், யார் அது பாடுறது? என் பையன் தான் பாடான். சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அவனே பாட வச்சலான்னு சொன்னார். அப்படி உருவானது தான் அந்த ரத்தம் தேடி ஓடு கிளைமேக்ஸ் சாங்கு. அப்புறம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சவுந்தரன் சார் ஏதோ பண்ண முடியாத சூழ்நிலை என்ன கேட்டாங்க பேக்ரவுண்ட் ஸ்கோர். ஸோ ஃபுல் படம் பேக்ரவுண்ட் ஸ்கோரு ரொம்ப ரசித்து பண்ணேன். ரொம்ப நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸு. அவருக்கு தேவையான அளவு முடிஞ்ச வரை சிறப்பாக பண்ணியிருக்கேன் அந்த படம். இந்த படம் நல்லா வெற்றி பெறும்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டிக்கிறேன்.
அவர் சன்னு.
ரெடியாப்பா?
என்ன சொல்ல,
ரெடி ரெடி.
எல்லாருக்கும் வணக்கம், வெரி குட் ஈவினிங். இன்னைக்கு அஹ், யார் போட்ட கோடோட ப்ரெஷ் ஷோல இருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம எல்லாருக்கும் திருப்பி மறுபடியும் பா இங்கே சந்திக்கிறதுக்கு. ஸோ
சவுண்டா பேசுங்க.
கேட்கல? ஓகே.